நாலுல வரக்கூடிய கேது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த பதினெட்டு மாசம்னு வச்சுக்கலாம். இந்த ஒன்றரை வருஷத்துல இடமாற்றத்தை ஏற்படுத்தும், ஊர் மாற்றத்தை ஏற்படுத்தும், உத்தியோக மாற்றத்தை ஏற்படுத்தும், தொழிலிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பொறுப்புகளில் மாற்றத்தை கொண்டு வந்தே தீரும். அது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கணும்னு நம்ம நினைச்சோம். எப்பொழுதுமே தான் மனசுல என்னதான் கஷ்டத்தை நீங்க சுமந்துட்டு இருந்தாலும் சரிதான், தன்னை நம்பி வந்தவங்களுக்காகவே உங்களுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சு வாழக்கூடியதுல உங்களுக்கு நிகர் நீங்க மட்டும்தான். ஏன்னா பல இடங்கள்ல நான் குறிப்பிட்டிருப்பேன், அந்த பசுமாடு எப்படி இருக்கோ, காளமாடு எப்படி இருக்கோ, தன்னலன் கருதாது தன்னை நம்பியவர்களுக்காகவே வாழுதோ, அதே மாதிரி தாங்க நீங்களும். பட் இந்த வருஷம் யாருக்கு எப்படி இருக்கோ தெரியல, ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு மிகச்சிறந்த பலன்களை தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். இந்த வருஷத்துல நீங்கள் போடக்கூடிய விதைகளும் உங்க வாழ்க்கைக்கு நடக்கக்கூடிய பல்வேறு நல்ல நிகழ்வுகளும் இந்த வருஷத்தினுடைய தொடக்கத்திலிருந்தே உங்களுக்கு ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. ரிஷபராசிக்கு மிக முக்கியமா ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய குரு பகவானும் ராகு பகவானுடைய பெயர்ச்சி வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி இந்த வருஷத்துல இருக்குது. சனி பெயர்ச்சி வாக்கியப்படி அடுத்த வருஷத்துல தான் பெயர்ச்சி ஆகுது. ஸோ அப்ப ரிஷபராசிக்கு நாலாவது இடத்துல கோச்சார் அடிப்படையில் வரக்கூடிய கேதுவும், இரண்டாவது இடத்துக்கு இடம்பெயரக்கூடிய குரு பகவானும், குறிப்பா பத்தாவது இடத்தில் ஆட்சி பெற்ற சனியோடு சேரக்கூடிய ராகு பகவானும் ஆயிரத்தி எட்டு மாற்றங்களை உங்களுக்கு தர காத்திருக்குங்க. குடும்பஸ்தானம் அப்படின்ற ஒரு இடத்துல குரு வந்துச்சுன்னாலே குடும்ப வாழ்க்கையில இருக்கக்கூடிய பல்வேறு விதமான இன்னல்களை தீர்க்கும். குறிப்பா குடும்ப வாழ்க்கையே நான் பார்க்கல அப்படின்னு நீங்க யாரெல்லாம் புலம்பிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருக்குமே குடும்ப வாழ்க்கையில் ஒரு அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு காலம். அப்ப கல்யாண வரன் பார்க்குறவங்களுக்கு கல்யாணம் கூடி வந்துடும். காதலர்களாக இருந்தீங்கன்னா கல்யாணம் நடந்துரும். கல்யாண பேச்செடுத்து எத்தனையோ கோயில் வழிபாடு பூஜை பரிவர்த்தனைகள் செஞ்சு கூட எங்களுக்கு தடையா இருந்துச்சுன்னு நினைச்சவங்களுக்கெல்லாம் தானா பெண் ஆண் தேடி வந்து அமையும். பொருளாதாரம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரிஷபராசிக்காரர்கள் யாருக்கெல்லாம் பணத்தட்டுப்பாடு இருந்ததோ, யாரெல்லாம் கையில காசே இல்லைன்னு சொல்லி புலம்பிட்டு இருந்தீங்களோ அவங்க எல்லாருமே கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணக்கூடிய காலம். படிக்கக்கூடிய மாணவர்களா இருந்தீங்கன்னா கண்டிப்பா எஜுகேஷன்ல இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறவங்கெல்லாம் கண்டிப்பா நீங்க கிளியர் பண்ணிடுவீங்க. இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்த லேகிங் எல்லாமே சரியாகும். என்ன தேர்வை நீங்கள் தொட்டாலும் இந்த வருஷம் ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு உங்களுக்கு ஒரு பெரிய டேர்னிங் பாயிண்ட் இருக்குன்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி வாக்கு சம்பந்தமான விஷயங்கள்ல துறையில இருக்கக்கூடியவர், நீங்க மீடியா லைன்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், ஜஸ்டிஸ் லைன்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரிதான், மார்க்கெட்டிங் லைன்ல இருக்கக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான், அந்த பேச்சை வைத்து தன்னுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கக்கூடியவர்கள் அல்லது பேச்சு சார்ந்த துறைகளில் இருப்பவர்கள், இன்க்ளூடிங் எங்களை உள்பட ஜோதிடர்களாக நீங்கள் ரிஷபராசியில் இருந்தாலும் சரிதான், உங்களுடைய வாழ்க்கை மிகப்பெரிய பலத்தை தரும். உங்களுடைய வார்த்தைகளுக்கு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். இதுக்கு முன்னாடி நீங்கள் போட்ட எல்லா எஃபோர்ட்டுக்குமே இந்த வருஷம் உங்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இருக்குங்க. அதே மாதிரி அஞ்சாவது இடத்துல இருந்த கேது உங்களுக்கு நாலாவது இடத்துக்கு மாறுறார். ஏற்கனவே அஞ்சுல கேது இருந்துச்சுன்னா புத்தர தோஷத்தை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல கேது இருக்கும் பட்சத்துல அது ஒரு பித்திரு தோஷத்தையும் ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். ஸோ அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது ஒரு சூழ்நிலைகளில் பூர்வ ஜென்மத்தினுடைய தேவையற்ற கர்மாக்களை நீங்கள் இந்த காலகட்டங்களில் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க இந்த ஒன்றரை வருஷமாவே, அந்த பாதிப்புகள் உங்களை விட்டு விலகும். அதுவும் சுய ஜாதகத்துல கோச்சார் அடிப்படையில இருக்கக்கூடிய இந்த புத்திர தோஷம் என்பது பிள்ளைகளுடைய உடல் நலத்தையும் பிள்ளைகளுடைய சுபகாரிய விஷயங்களையும் சின்ன சின்ன தடைகளை கொடுத்துக்கிட்டு இருந்தது. அல்லது பிள்ளைகளை பற்றின ஏதாவது ஒரு கவலையும் உங்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருந்திருக்கும். பட் அந்த கவலைகள் அத்தனையுமே மறையக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் ஏற்படுத்த போகிறது. அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களுக்கு ரொம்ப முக்கியமா முதல் பார்வையாக குரு பார்க்கக்கூடிய இடம் உங்களுடைய ராசிக்கு ஆறாவது இடத்தை பார்க்கிறார். ஆறு குரு பார்க்கும் பொழுது உங்களுடைய உடல்ல இருந்து வந்த எந்த நோயாக இருந்தாலும் அந்த நோய் சரியாயிடுங்க. இதுக்கு முன்னாடி நான் எவ்வளவு வைத்தியம் பார்த்து கூட எனக்கு சரியாகலன்னு நீங்க சொல்ற விஷயங்கள்லாம் சரியாகும். மறைமுகமா உங்களுக்கு இருந்த அட்டாக்கிங் எல்லாமே விலகிடும். யாரெல்லாம் நம்மளை அழிக்கணும்னு நினைச்சாங்களோ, யாரெல்லாம் நமக்கு எதிர்ப்பா இருந்தாங்களோ, யாரெல்லாம் நமக்கு அவப்பெயரை ஏற்படுத்தணும்னு நினைச்சாங்களோ அவங்களே அந்த இடத்த விட்டு காணாம போயிடுவாங்க. நீங்க யாரையுமே எதிர்க்க வேணாம். உங்களை எதிர்த்தவர்கள் அத்தனை பேரும் கூண்டோடு அந்த இடத்திலிருந்து வெளியேறுவார்கள் அல்லது ஒவ்வொரு பக்கத்திலையும் சிதறி போகக்கூடிய காலத்தை நீங்கள் கண்கூட பார்ப்பீர்கள். அதே மாதிரி உங்களுடைய ஜாதக ரீதியா கடன் சுமையில மாட்டிட்டு இருக்கக்கூடியவர்கள், இந்த எஸ்பெஷலி இந்த கிரெடிட் கார்டு சார்ந்த விஷயங்கள்ல லோன் போட்டுட்டு கஷ்டப்படக்கூடியவர்கள், அல்லது வாங்கின கடனை கொடுக்க முடியல, அல்லது தேவையில்லாத வட்டிக்கு வாங்கிட்டு நான் போராடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு புலம்பிட்டு இருந்தவங்கெல்லாம் கண்டிப்பா இந்த வருஷத்துல படிப்படியாக நீங்கள் கடனை அடைத்தே தீருவீர்கள். ஸோ கொடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே தீரும். குறிப்பாக கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பிரச்சனைகள், பிரிவுகள், கருத்து வேறுபாடுகள் எல்லாமே மாறும். வம்பு வழக்கு ஏதாவது இருந்துச்சுன்னா அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்புகளை பெற்றுத்தரும். என்னதான் நான் அந்யோன்யமா இருந்தா கூட கடந்த காலகட்டங்களில் விவாகரத்து வரைக்கும் போயிடுச்சு எங்க குடும்ப பிரச்சனை அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு இருக்கிறவர்களுக்கு கூட நீங்கள் எதிர்பார்த்த சாதகமான தீர்ப்பு வரும். ரொம்ப முக்கியமா ரிஷபராசிக்காரர்களுக்கு சொல்லணும்னு நினைச்சது, திருமணம் ஆகி முதல் கணவனை இழந்தவர்கள் அல்லது முதல் மனைவியை இழந்தவர்கள், மறுமணத்தை எதிர்பார்த்து காத்திருப்பவர்கள் யாராக இருந்தாலும் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரியே கண்டிப்பா அடுத்த வாழ்க்கை உங்களுக்கு அமைஞ்சே தீருங்க. நீங்க கவலைப்படாதீங்க. அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல நம்ம நல்லவன் நினைச்சு கொடுத்துட்டு திரும்ப வரவே இல்லை அப்படின்னு நினைச்சு புலம்பிட்டு இருந்த பணம் எல்லாம் உங்களை வந்து சேரக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தும். ரொம்ப முக்கியமா ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல ரொம்ப ஒரு பாசிட்டிவான விஷயமா பார்க்கப்படக்கூடியது பத்தில் வரக்கூடிய ராகு பகவானுடைய சஞ்சாரம் ஆட்சி பெற்ற சனியோடு சேரும் பொழுது, ஸோ அதுவும் சனி பகவானாகவே ஆக்டிவேட் ஆகும். அப்ப கண்டிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல எழுதி வச்சுக்கலாம், பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்க போகுது, ஒரு புதிய பொறுப்பு கிடைக்க போகுது, புதிய புகழ் உங்களை வந்து அலங்கரிச்சே தீரும். இந்த நான் சொல்லக்கூடிய அந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாலாம் மாசம் பதினாலாம் தேதி முடிகிற வரைக்கும், இந்த தமிழ் புத்தாண்டு முடியறதுக்குள்ள அடுத்த முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களுக்குள் நிச்சயமாக ஒரு புது பட்டம் கிடைக்கும், பதவி கிடைக்கும், பேர் கிடைக்கும், புகழ் கிடைக்கும். வேலை கிடைக்கலன்றவங்களுக்கு வேலை கிடைக்கும். ஏற்கனவே வேலையிலிருந்து ப்ரெஷராக இருக்குன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த வேலையில் ஒரு பீஸ்ஃபுல்னஸ் கிடைக்க போகுது. ப்ரமோஷன் நிச்சயமாக உங்களுக்கு வந்தே தீரும். டிரான்ஸ்ஃபர் வேணும்னு நினைச்சவங்களுக்கு கண்டிப்பாக டிரான்ஸ்ஃபர் கிடைச்சே தீரப்போகுது. இதுக்கு முன்னாடி குறிப்பாக அந்த ரெண்டு வருஷத்துல நீங்கள் என்ன ப்ரெஷர்ஸ் அனுபவிச்சிருந்தாலும் அது எல்லாத்தையும் ஆசுவாசப்படுத்தக்கூடிய அடிப்படையில் மே மாதம் வரக்கூடிய பதினொன்னாம் தேதி ஏற்படக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு வழங்க போகுதுன்னே சொல்லலாம். ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்தே படிப்படியான மாற்றத்தை ரிஷபராசிக்காரர்கள் கண்கூட நீங்க பார்க்க போறீங்க.
குறிப்பா உங்களுடைய ஜாதக ரீதியா பார்க்கும் பொழுது லாபஸ்தானத்தில் சஞ்சரிச்சிட்டு இருந்த ராகு பகவான் இப்போ விலகி இருக்காங்க. வருஷ தொடக்கத்துல உங்களுடைய ஜாதகத்துக்கு லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் தனஸ்தானத்திலும் உங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் லாபத்திலும் இருக்கிறதுனால நிகர லாபமும் பொருளாதாரத்துல பெரிய முன்னேற்ற பலன்களும் வரும். இதுக்கு முன்னாடி நூறுரூவா வச்சிருந்த பர்ஸில் இன்னைக்கு ஆயிரம் ரூபா வைக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி ஆயிரம் ரூபா வச்சிருந்த பாக்கெட்ல நீங்க லட்ச ரூபா வைக்க போறீங்க. இதுக்கு முன்னாடி லட்சம் வச்சிருந்த பீரோல நீங்க கோடியை வைக்கக்கூடிய சூழல்களும் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்படுத்தும். அதே மாதிரி ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வெளிநாட்டுக்கு போகணும்னு நினைச்சவங்க அல்லது வெளிநாடுகளில் தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கக்கூடியவர்களுக்கும் ஒரு மிக அனுகூலமான காலகட்டம். ஸோ பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்ளை பண்ணலாம். எக்ஸாம்ஸ் ஏதாவது எழுதணும்னு நினைச்சீங்கன்னா கண்ணை மூடிக்கிட்டு எழுதலாம். வீடு கட்டணும்னு நினைச்சீங்கன்னா வீடு கட்டலாம். புதுசாக பிஸ்னஸ் தொடங்கணும்னு நினைச்சீங்கன்னா பிஸ்னஸ் தொடங்கலாம். என்ன விஷயங்கள் நீங்கள் பண்ணணும்னு நினைச்சாலும் கண்களை மூடிக்கொண்டு நீங்கள் செய்யலாம். ஸோ மேண்டேட்ரியாக உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா என்னன்னா, நாலுல வரக்கூடிய கேது ரிஷபராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக அடுத்த பதினெட்டு மாசம்னு வச்சுக்கலாம், இந்த ஒன்றரை வருஷத்துல இடமாற்றத்தை ஏற்படுத்தும், ஊர் மாற்றத்தை ஏற்படுத்தும், உத்தியோக மாற்றத்தை ஏற்படுத்தும், தொழிலிலே ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும், பொறுப்புகளில் மாற்றத்தை கொண்டு வந்தே தீரும். அது ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கணும்னு நம்ம நினைச்சுப்போம். குறிப்பா பழைய வாகனம் வைத்திருப்பவர்கள் புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தும். அல்லது வண்டி வாகனமே எங்களுக்குள்ள இல்லைன்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் வண்டி வாகன சேர்க்கையும் உருவாகும். உங்க சுய ஜாதகத்துல சூரிய பகவான் ஆட்சியா இருந்தா கண்டிப்பா நீங்க இடம் வாங்குவீங்க, வீடு வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி புதிய தொழில் தொடங்கி அதுல வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இருக்கு. சூரியன் உங்களுக்கு பாதகமா இருந்தா நான் முன்னாடி சொன்ன மூன்று விஷயங்களும் கொஞ்சம் எதிர்மறையா உங்களுக்கு நடக்கிறதுக்குரிய சூழல்களை ஏற்படுத்தும். அந்த ஒரு மாற்றம் நல்ல மாற்றமா இருக்கணும்னு மட்டும் நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். ரிஷபராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும்னு சொன்னா தாயோட உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். அம்மாவோட கருத்து வேறுபாடு இருக்கக்கூடாது. தாய்க்கும் பிள்ளைக்கும் மனஸ்தாபம் வந்தே தீரும் இந்த வருஷத்துல. நீங்க ஒண்ணு சொன்னா அம்மாவுக்காகாது, அம்மா ஒண்ணு சொன்னா உங்களுக்காகாது. அவங்க நல்லதே செஞ்சாலும் நீங்க வரல விமர்சனம் பண்ணுவீங்க. அதில் மட்டும் தயவு செஞ்சு கவனமா இருங்க. அம்மாவோட மனசை நீங்க கஷ்டப்படுத்தாம பாத்துக்கிறது தான் இந்த வருஷத்துல ரிஷபராசிக்காரர்கள் ரொம்ப முக்கியமா செய்ய வேண்டிய விஷயமா நான் நினைக்கிறேன். தயவு கூர்ந்து அதை நீங்க பண்ணுங்க. அதே மாதிரி வண்டி வாகனத்துல போறவங்க, நெடுந்தூர பயணம் பண்றவங்க எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏன்னா இந்த காலகட்டங்கள்ல வாகன பழுது ஏற்படும், வாகன விபத்துக்களும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் நீங்க ஜாகிரதையா இருக்கணும். அதே மாதிரி தொழில்முறை சார்ந்த விஷயங்கள்ல மூன்றாவது நபர்களை நம்பி தொழிலோட முக்கிய பொறுப்புகளை தயவு கூர்ந்து ஒப்படைக்க வேணாம். நீங்க எல்லா வேலைகளையும் முக்கியமா உங்க உங்க கையில சுருக்கு பையும் சாவி இருக்கட்டும். ஸோ வேலையாட்களை வச்சு நீங்க என்ன வேணாலும் செய்யலாம். ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா இருந்துட்டா போதும், உங்களுடைய வாழ்க்கை ஒரு மிகச்சிறந்த மாற்றத்தை தரக்கூடிய அடிப்படையில் இந்த வருஷம் அமைஞ்சே தீரும். ஸோ ஒட்டுமொத்தத்துல ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு பெரிய சந்தோஷத்தையும் மனநிறைவையும் தரக்கூடிய வருஷம். இந்த வருஷம் முழுக்க நமக்கு நல்ல விஷயங்கள் நடக்கணுன்றதுக்காகவும் எதிர்மறையா நான் சொன்ன சில விஷயங்கள் நடக்காம இருக்கணும்னாலும் என்ன வழிபாடுகளை செய்யணும்னு சொன்னா, அம்பாளுடைய கோவில் எதுவாக இருந்தாலும் சரிதான், சுக்கரவாரம்னு சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்க அம்பாள் கோவில் ஏதாவது பக்கத்துல இருந்துச்சுன்னா, பெண் தெய்வம் இருக்கக்கூடிய கோவில் எந்த கோவிலா இருந்தாலும் சரி, அந்த கோவிலுக்கு போங்க. பஞ்ச தீபம் ஏற்றி வழிபடணும். அஞ்சு அகல் விளக்கு வாங்கி ஆத்மார்த்தமா கடவுளை மனசார நினைச்சு அந்த அம்மனை மனமுருக பிரார்த்தனை பண்ணி அந்த அஞ்சு அகல் விளக்குகளை கிழக்கு முகமா தீபம் பார்த்து வச்சு ஏத்திட்டு அந்த அஞ்சு பஞ்ச தீபத்தை உங்க கைகளால் சுமந்து அம்மனுக்கு ஆரத்தி மாதிரி நீங்க காட்டிட்டு உங்களுடைய பிரார்த்தனைகளையும் கோரிக்கைகளையும் வச்சுட்டு வாங்க. இது போல தொடர்ந்து ஒரு ஒன்பது வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்க போயிட்டு எந்த கோரிக்கைகளை அம்மன் முன் வைத்துட்டு வந்தாலும் நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல அந்த கோரிக்கை நடந்தே தீருங்க. ஸோ ஒட்டுமொத்தத்தில் ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தையும் திருப்பத்தையும் அற்புதத்தையும் தரக்கூடிய ஒரு அனுகூலமான வருடமாக இந்த விசுவாவசு வருஷம் அமையணும்னு சொல்லி நானும் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அது மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் jothidar arunkumar. நன்றி, வணக்கம்.